அண்ட் எந்த ஜாதகக்காரர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும் அப்படி ஏதாவது இருக்கா?
அதாவது வந்துங்க, ஒரு ஜாதகத்தில் வேலை அப்படிங்கிறத குறிக்கிறது சனியாக இருந்தாலும் அரசு உத்தியோகம் அப்படிங்கிறத குறிக்கிறது சூரியன் தான். சூரியன் பவர் ஆகிறதுக்கு ஏதாச்சும் பூஜை கஜ பண்ணணுமா அப்படின்னா அதெல்லாம் சாத்தியம் இல்லை. உங்களுக்கு என்ன விதிச்சிருக்கோ அது நடக்கும், விதிக்காதது எதுவுமே நடக்காது. என்ன பண்ணாலும். பூக்கள் பேர் பெண்களுக்கு இருக்கு இல்லைங்களா, அவங்க குடும்பத்தில் யாராச்சும் இருந்தாங்க, சித்தி இருக்குது, அத்தை இருக்குது, பாட்டி பேர் செண்பகம், இப்படிலாம் இருந்துச்சுன்னா அவங்க சேர் பக்கமே போகக்கூடாது.
ம்.
அப்போ எல்லாமே செவ்வாய் பவரானது அந்த பேர்லாம் வரும். அப்போ செவ்வாய் பவரானவங்க யாரும் இந்த பக்கமே போகக்கூடாது.
ம் ம்
சூரியன் எங்கே உட்காந்துருந்தாலும் பரிவர்த்தனை ஆகிடும்.
ம்.
அப்படி இல்லாட்டினா ஒரு தமிழ் மாதத்தினுடைய, அது எந்த தமிழ் மாதமாக வேணாலும் இருக்கலாம், அந்த தமிழ் மாதத்தினுடைய முதல் 2 தேதி, கடைசி 2 தேதியில் பிறந்திருக்கும். இந்த செவ்வாய் பவரானவங்க கண்டிப்பாக நீங்கள் சுயதொழில்னா பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, காசை மட்டும் அடுத்தவங்களை நம்பி முதலீடு செஞ்சால் கண்டிப்பாக லாஸ் ஆயிடும்.
irai thedi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ராஜநாடி ஜோதிடத்தில் ரொம்ப புகழ்பெற்று விளங்கக்கூடிய Ka Parthiban அவர்களை சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இவர்கிட்ட இன்னைக்கு நம்ம பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியமாகட்டும், திருமணம் நடைபெறதாகட்டும், இல்லை ஒரு வேலை தொழில் சம்மந்தமான விஷயங்கள், இப்படி எல்லாருக்கும் அவங்கவுங்க சைடு ஒரு ஒரு பிரச்சனைகள் குழப்பங்கள் இருக்கும். அந்த சந்தேகத்துக்கெல்லாம் நம்ம சார் கிட்ட ஒரு தீர்வு காணலாம். வணக்கம் சார்.
வணக்கமுங்க,
ஸோ உங்களை இந்த நிகழ்ச்சியில் சந்திச்சதுல ரொம்பவே சந்தோஷம்.
எல்லாருக்கும் நன்றி. நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
Thank you sir. இப்போ நிறைய கொஷின்ஸ் இருக்குது. பட் முதல்ல பார்த்தீங்கன்னா ஒர்க், எல்லாருக்குமே வந்து வேலை பர்ஃபெக்டாக இருந்தால் தான் அவங்களுடைய லைஃப் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போயிட்டுருக்கும். அதில் சிலர் பார்த்தீங்கன்னா நான் பண்ணால் கவர்மெண்ட் ஒர்க் தான் பண்ணுவேன், இல்லைன்னா நான் பண்ணவே மாட்டேன்லாம் ரொம்ப நிறைய எக்ஸாம்ஸ் எழுதி வெயிட் பண்ணுற பர்சன்ஸ் தான் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அதில் சிலர் வேணால் வெற்றி பெற்றிருக்கலாம். பலர் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் தோல்வி அடைவாங்க, ரொம்ப விரக்திக்குள்ளாவாங்க. அந்த மாதிரி பர்சன்ஸ்க்கு நீங்கள் என்ன சொல்ல விரும்புவீங்க? அண்ட் எந்த ஜாதகக்காரர்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கும் அப்படி ஏதாவது இருக்கா? இல்லை சில ஜாதகக்காரர்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது அந்த மாதிரி ஏதாவது இருக்கான்னு சொல்லுங்கள்.
ஓகே ஓகே. அதாவது வந்துங்க, ஒரு ஜாதகத்தில் வேலை அப்படிங்கிறத குறிக்கிறது சனியாக இருந்தாலும் அரசு உத்தியோகம் அப்படிங்கிறத குறிக்கிறது சூரியன் தான்.
ஓகே.
இந்த சூரியன் என்பது அரசு உத்தியோகத்தை மட்டும் இல்லாமல் சுய தொழில்னு சொல்லக்கூடிய சொந்த தொழிலையும் குறிக்குது.
ம்.
அப்போ சூரியன் ஒரு ஜாதகத்தில் பவர் ஆச்சுன்னா மட்டுமா அவங்க வந்து சொந்த தொழிலோ அல்லது அரசு உத்தியோகத்துக்கோ போக முடியும். இது வந்து இன்னுமே ஜோசியர்களுக்கே இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களில் இந்த இது சொந்த உத்தியோகமாக அரசு உத்தியோகமானு முடிவெடுக்கிறது எங்களுக்கும் குழப்பம் இருக்குது. அது சுச்சுவேஷனை பார்த்தா நம்ம சில முடிவுகள் எடுக்கணும்.
ஓகே.
பொதுவாக ஒரு ஜாதகத்தில் இந்த சூரியன் பவர் ஆகிட்டா கண்டிப்பாக வந்து அவங்க அரசு தொழிலுக்கு ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக கிடச்சிரும்.
ம்
இப்போ நிறைய பேர் நினைக்கிறாங்கன்னா எத்தனாவது ஸ்ட்ரோக்கில் நடக்கும், இந்த வருஷம் ஜெயிச்சிடணும் அப்படின்ற கவலைகள் பட தேவையில்லை.
ம். ஆமாம்.
நம்மளுக்கு விதி எப்படி இருக்குன்றதை கண்டுபிடிச்சிட்டு விதிப்படி நம்மளுக்கு அரசு உத்தியோகத்திற்கான வாய்ப்புகள் இருந்தால் கண்டிப்பாக போராடலாம்.
ஓகே. ம்
எல்லாருமே ஒரே ஸ்ட்ரோக்கில் ஜெயிக்க முடியாது இல்லைங்களா? ஒரு டைம் தோற்று போனால் ரெண்டாவது டைம் அது வந்து நம்ம பண்ணால் பாசிபிலிட்டிஸ் பார்க்குறோம்.
ம்
இப்போ ஒரு வேளை இப்போ நான் இருக்கேன், என்கிட்ட நான் ஒரு ஜாதகரை ஜோசியரை பார்க்க போகிறேன். நான் ஜாதகம் கொடுக்கும்போது எனக்கு இன்னும் ஒரு 6 வருஷம் கழித்து வரக்கூடிய காலம் தான் சிறப்பாக இருக்குது.
ம்
ஆனால் அந்த 6 வருஷம் நான் வீட்டு அரசு வேலைக்கு முயற்சி எடுக்காமல் இருக்கக்கூடாது. அதுக்கான முயற்சி எடுக்கணும், திருப்பி திருப்பி ட்ரை பண்ணணும். நான் அப்போ 6வது தடவை செய்யக்கூடிய முயற்சியில் நான் ஜெயிக்கலாம். அப்போ 6 தடவைக்குள்ளே நான் ட்ரெயின் ஆயிடுறேன்னு அர்த்தம் இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ ஜோசியக்காரங்கள்ட்ட போகிறப்ப அவங்க என்ன செய்வாங்கன்னா நியரஸ்ட் பாசிபிலிட்டிஸை சொல்லுவாங்க.
ஆமா. ம்.
இப்போ ஒரு ஜாதகத்தை பார்க்குறப்ப இந்த இடத்துல அவங்க வந்து தசாபுத்தியை பயன்படுத்தியோ அல்லது கோச்சாரங்களை பயன்படுத்தியோ ஃபஸ்ட்டு உங்கள் ஜாதகத்தில் விதி இருக்கான்னு பார்க்கணும்.
ம். ம். உண்ம.
அப்போ ஒரு ஜாதகத்தில் சூரியன் என்ற கிரகம் பவராக இருக்கணும். அப்போ சூரியன் என்ற கிரகம் பவராக இருக்கணும் அப்படின்றதுக்கு சில ரூல்ஸ் இருக்குது. ஒரு ஜாதகத்தில் சூரியன் என்ற கிரகம் பரிவர்த்தனை ஆகியிருந்தால், பரிவர்த்தனைனா என்னென்னா, இப்போ நீங்கள் அப்படியே கேமரா ஆஃப் பண்ணிட்டு உங்கள் இடத்துல நான் என் இடத்துல நீங்களும் உட்காந்தா அதுவே பரிவர்த்தனை.
ம்.
இது மாதிரி வந்து ராசி கட்டங்களில் ஒவ்வொரு ராசிகளுக்கும் அதிபதினு ஒன்று இருக்குது.
ம்.
இப்போ மேசராசி அப்படிங்கிறதுக்கு செவ்வாயும், ரிஷபராசி அப்படிங்கிற சுக்கிரனும், அது மாதிரி 12 கட்டங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களை அதிபதியாக வச்சுருக்கோம்.
ஓகே. ம். ம்.
அதிபதினா அந்த வீட்டினுடைய ஓன் சைன் சொல்லுவாங்க. அதாவது அந்த வீட்டு ஓனர் மாதிரி. அந்த மேசராசிக்கு இவர் தான் ஓனரு அப்படின்ற மாதிரி வச்சுருக்கோம்.
ம். ஓகே.
ஒரு ஜாதகத்தை திறந்தோடனே மேசராசியில் சூரியன் உட்காந்துருக்கு, சிம்ம ராசியில் செவ்வாய் உட்காந்துருக்கு. அப்போ சூரியனுடைய ராசி வந்து சிம்ம ராசி, செவ்வாயுடைய ராசி மேசராசி. அப்போ அவருடைய ராசியில் இவரும் இவருடைய ராசியிலும் உட்காந்துருக்கு பரிவர்த்தனை.
ம்.
இதுபோல் சூரியன் எந்த கிரகத்தோட ஒரு ஜாதகத்தில் பரிவர்த்தனை ஆகியிருந்தாலும், அவர் லக்னத்துக்கு எந்த இடத்துல உட்கார்ந்தாலும் சரி, அவர் என்ன நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, சில என்ன நினைப்பாங்கன்னா சிம்மராசிக்காரங்களாம் கவர்மெண்ட் வேலைக்கு போவாங்க, அதெல்லாம் பொய்.
ஆமா. அது பிளைண்டா ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஆமாம் ஆமாம், அப்படிலாம் இல்லை. ஜாதகத்தில் சூரியன் தான் வந்து அரசு உத்தியோகத்தை குறிக்கிறது. அப்போ சூரியன் எங்கே உட்காந்துருந்தாலும் பரிவர்த்தனை ஆகிருக்கணும்.
ஓகே. ம். ம்.
அப்படி இல்லாட்டினா ஒரு தமிழ் மாதத்தினுடைய, அது எந்த தமிழ் மாதமாக வேணாலும் இருக்கலாம், அந்த தமிழ் மாதத்தினுடைய முதல் 2 தேதி கடைசி 2 தேதியில் பிறந்திருக்கணும்.
ம்.
12 மாதத்தில் எந்த மாதத்தில் வேணாலும் கடைசி 2 தேதி இறுதி 2 தேதியில் பிறந்திருக்கணும். இதை வந்து சூரியன் சந்தின்னு சொல்கிறாங்க. இதை நீங்கள் ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ராசி 12 ராசிகளில் சூரியன் ஃபஸ்ட்டு 2 டிகிரிலேயோ லாஸ்ட் 2 டிகிரிலேயோ இருக்கும்.
ம்.
அப்படி இருந்தால் தான் தமிழ் மாதத்தில் 2 2 பிறக்க முடியும்.
ம். ம்.
அப்போ இதுவுமே வந்து சூரியன் பவர் ஆயிடுச்சு. அடுத்து வந்து சூரியன் என்ற கிரகம் ஆட்சி பெற்றிருந்தால், சிம்ம ராசியில் சூரியன் இருந்தால், உச்சமாக இருந்தால், மேச ராசியில் சூரியன் இருந்தால், நீசமாக இருந்தால், துலா ராசியில் சூரியன் இருந்தால், தனது ராசிக்கு 7வது ராசியில் சூரியன் இருந்தால், அப்போ தனது ராசிங்கிறது சிம்மம், சிம்ம ராசிக்கு 7வது ராசி கும்பராசி.
ஓகே. ம்.
அப்போ மேசம், சிம்மம், துலாம், கும்பம் இந்த 4 ராசியில் சூரியன் இருந்தாலோ, அல்லது ஒரு மாதத்தினுடைய முதல் 2 கடைசி 2 பிறந்திருந்தாலோ, அல்லது சூரியன் பரிவர்த்தனை பெற்றிருந்தாலோ, இந்த மாதிரி லாஜிக் அங்கே இருக்குது அப்படின்னா இவர் சொந்த தொழில் அல்லது அரசு உத்தியோகத்திற்கோ தகுதியானவர்.
ஓகே.
இவருக்கு எப்படினாலும் அது கிடைச்சிரும்.
ம்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 45 வயசுல அரசு உத்தியோகம் போகிறவங்களாம் இருக்கிறாங்க.
ஆமா, ஆமா.
ஓகேங்களா? அவருக்கு அது ஜாதகத்தில் இருக்கும், எப்படியாச்சும் கொண்டு போய் அந்த இதை சேர்த்துரும்.
ம். ம்.
அப்போ ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் இருக்கிறதா, இந்த நான் சொன்னக்கூடிய லாஜிக்கில் ஏதாச்சும் உங்களுக்கு ஜாதகத்தில் கிரகம் இருக்குது வாடிக்கையாளர் பார்க்குறவங்களுக்கு, அவங்க கண்டிப்பாக அரசு உத்தியோகம் ட்ரை பண்ணலாம்.
ம். ஓகே.
இப்போ நான் சொன்னது போல் ஒரு ஜாதகத்தை கொண்டு போய் கொடுக்குறப்ப அவங்க தசாபுத்திகள் வழியாக பார்க்குறாங்க, சிலர் கோச்சாரங்களை வச்சு பார்க்குறாங்க.
ம்.
ஒரு ஜாதகத்தில் விதி என்பது அவருக்கு நடக்கும், எப்போ நடக்கும்னு பார்க்குறதுக்கு இந்த தசாபுத்தியோ கோச்சாரத்தையோ தான் பயன்படுத்துகிறாங்க.
ம். ம்.
அப்போ இந்த கோச்சாரமோ தசாபுத்தியோ பார்க்கும்பொழுது அவருக்கு 5 வருஷம் இருக்கலாம், 3 வருஷம் இருக்கலாம். ஜோசியர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா நியரஸ்ட் பாசிபிலிட்டியிலேருந்து 6 மாதத்தில் ஒரு பாசிபிலிட்டி.
ம். ம். ம்.
இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க 6 மாதத்தில் கல்யாணம் பண்ணணும், இல்லைன்னா 2 வருஷம் தான் கழிச்சுக்கலாம் கல்யாணம் சொல்லுவோம்.
ஆமா, ஆமா.
இந்த மாதிரி பாசிபிலிட்டிஸை தான் நம்ம பார்க்குறோம். ஏன்னா நான் ஒன்றும் வெத்தலையில் மை போட்டு தண்ணிக்குள்ளெல்லாம் மாயாவி வேலை பார்க்கல, லாஜிக்குகள் பார்க்குறோம்.
உண்ம. கரெக்ட்.
அப்போ இந்த கிரகங்களை அடுத்து வரக்கூடிய கிரகங்கள் எப்போது தூண்டப் போகிறது என்ற அடிப்படையில் பார்க்கும் பொழுது அடுத்தடுத்த இந்த சூரியனை வந்து கோச்சார சனியோ கோச்சார குருவோ தொடும் பொழுது இவங்களுக்கு அந்த வேலைகளுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
ம்.
அதுக்கு இடையில இப்போ ஒரு 5 வருஷம் கழிச்சு தான் தொடுது அப்படின்னா 5 வருஷத்துக்கு இடையில 5 வருஷத்துக்கு இடையில 3, 11 தொடும் போதும் இந்த வாய்ப்புகளை கொடுக்குது.
ம்.
இல்லைன்னா குரு தூண்டும் போது அந்த வாய்ப்புகள் கொடுக்குறப்ப நியரஸ்ட் பாசிபிலிட்டிஸே சொல்லிடுறோம்.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து இன்னும் 5 வருஷம் ஆகும், 4 வருஷம் ஆகணும்.
ம்.
அப்புறம் நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா இன்றைக்கி எக்ஸாமுக்கு ஜாதகம் போட்டு பலன் கேட்பாங்க. சார் 4 வருஷங்கிறீங்களா சார், நான் இந்த வருஷம் எக்ஸாம் ட்ரை பண்ணிக்கிறேன் சார், பண்ணுங்க சார். அப்போ அவங்க மனசு நோகக்கூடாதுன்னு என்ன சொல்லணும்னா அரசு வேலை இருக்குது, இந்த வருஷமே ட்ரை பண்ணுங்கள், பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது. சும்மா ஒரு பொய்க்காக சொல்கிறது தானே.
ஓகே. ஓகே.
ஆனால் நம்மளுக்கு தெரியும் இன்னும் 5 வருஷம் கழிச்சு தான் அவர் கிடைக்கும்னு.
ஆ, ஆ, ஆ.
சிலர் சொன்னால் ஏற்றுக்குவாங்க, சிலருக்கு அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்காது.
ஆமா, ஆமா.
அப்போ அவங்கள்ட்ட 2-3 தடவை சொல்லுவோம், இல்லை சார் நான் இந்த வருஷம் இல்லை போகிறேன் சார், கண்டிப்பாக கிடைக்கும் எழுதுங்க. அப்போ அவர் நம்மளை திட்டிட்டு கூட போவார் இந்த வருஷம் எழுதிட்டு. ஆனால் இவர் 5 வருஷம் கழிச்சு ஜெயிச்சிருவார்.
ஆமா. ம்.
ஆனால் ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவராக இருந்தால் அவருக்கு அரசு வேலை கிடைக்கும். சிலருக்கு வந்து வெளிப்படையாக பேசலாம், சிலருக்கு மறைச்சு தான் பேச வேண்டியிருக்கு. அப்போ சூரியன் பவராக இருந்துச்சுன்னா சொல்லலாம்.
ம், ம்.
அப்போ சொந்த தொழிலும் இதே தான்.
ம்.
இப்போ அரசு வேலைக்கே அவர் முயற்சி எடுக்கல, ஏதோ ஒரு வேலைக்கு போகிறாரு. நான் வந்து ஐடியில் இருக்கிறேன் சார்னுவார். ஆனால் ஜாதகத்தில் சூரியன் பவராக இருக்கும். இல்லைனா ஃபாரினில் இருக்கிறேன் சார், கண்டிப்பாக உங்கள் ஊருக்கு திரும்பி வந்து நீங்கள் சொந்த தொழில் பண்ணுவீங்க, உங்கள் அப்பா தொழிலை பண்ணுவீங்க, விவசாயத்தை பண்ணுவீங்க, வண்டி வாகனங்களை பண்ணுவீங்கன்னு நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு, அவங்க சொல்ல வேண்டியிருக்கு.
ம். ம். ஓகே. ம். ம். ம்.
அப்போ சொந்த தொழில் மற்றும் அரசு தொழில் ரெண்டுக்குமே சூரியன் தான். நான் சொன்ன லாஜிக் தான், வேறு எந்த லாஜிக்கும் கிடையாது.
ஓகே. <clears throat> ம், ம்.
ஒரு ஜாதகத்தில் இப்படி இருந்தால் கண்டிப்பாக இருப்போம். இதுக்கு வேறு சிம்டம்ஸ் இருக்கா? இப்போ வந்து நான் ஜாதகத்தை பார்க்கல, வேறு ஏதாச்சும் சிம்டம்ஸை வச்சு இதை கண்டுபிடிக்க முடியுமா அப்படின்னா, எந்த வீட்டில் அப்பாவுக்கு பவர் இல்லையோ அவங்க சொந்த தொழில் பண்ணுவாங்க.
ம். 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 ஓகே.
எந்த வீட்டில் அப்பாவுக்கு பவர் இல்லையோ அவங்க அரசு தொழில் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே.
சிம்பிள். ஏன்னா சூரியன் பவர் ஆச்சுன்னா அப்பாவை காலி பண்ணும்.
ஓகே. ம், ம், ம்.
அதனால தான் சித்திரையப்பன் திருவிழான்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆடி மாதத்தில் ஒன்று சேரக்கூடாதுன்னு சொல்கிறது. இது மாதிரி சில ராசிகளில் பிறந்தால் அப்பாவை காலி பண்ணணும்னு இருக்குது.
ஆ, ஆ.
அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய அப்பாவுனால யூஸ் இருக்காது.
ம், ம்.
யாரெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுடைய பார்த்தீங்கன்னா அவங்க அப்பாவோட அட்டாச்மெண்ட் இருக்காது.
ம், ம்.
சின்ன வயசுலேயே பிரிஞ்சு வந்திருப்பாங்க, அப்பா தவறி இருப்பார், இப்படி இருந்திருக்கும்.
ஓகே.
அப்போ சூரியன் பவர் ஆகும் பொழுது ஒரு பாசிட்டிவான விஷயத்தையும் செய்து ஒரு நெகட்டிவான விஷயத்தையும் செய்யுது.
ஓகே. நெகட்டிவா இருக்கு.
நம்ம தொழில் ரீதியாக பார்க்கும் பொழுது சூரியன் பவர் ஆகிறது பாசிட்டிவ்.
ம். ம்.
அதே குடும்ப உறவாக பார்க்குறப்ப அப்பாவுடைய அன்பு கிடைக்காம போயிடுறது.
ம், ம், ம்.
அப்படி பார்க்கலாம். இன்னுமே வந்து டீட்டெயிலாக பேசினா சூரியன் இன்னுமே ரொம்ப டீட்டெயிலாக பேசணும். சூரியன் இருக்கா அந்த ஜாதகத்தில், அது எந்த கட்டத்துலேயும் இருக்குது.
ம்.
அது நான் சொன்ன பவரில் இல்லை, அது பரிவர்த்தனையாக இல்லை, விளிம்பில் இல்லை, நான் சொன்ன 4 ராசிகள் இல்லை. ஆனால் சூரியன் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்குது. அந்த சூரியனோட இருக்கக்கூடிய ஏதோ ஒரு கிரகம் வக்கரமாக இருக்குது, அல்லது பரிவர்த்தனையாக இருக்குது, அல்லது சந்தியில் இருக்குன்னா அதுவும் சூரியனை பவர் ஆக்கும்.
ஓகே. ஓகே.
அப்போ சூரியன் டைரெக்டாக பவர் ஆகணும், இல்லைன்னா பவர்ஃபுல்லான பிளானட்டோட சேர்ந்துருக்கணும்.
ம், ம், ம்.
அப்போ வக்கரம் பரிவர்த்தனை விளிம்புகள் ஃபுல் சார்ஜ்.
ம்.
அது ஒன்று டைரெக்டாக அதாவே எடுக்கணும், இல்லைன்னா அது மாதிரி சார்ஜ் கிரகத்தோட சேர்ந்து உட்காந்துக்கிட்டா திருப்பி என்ன ஆயிடுது, இந்த இது பவர்.
பரவால்ல.
அரசியலுக்கும் இதே தான், அரசுக்கும் இதே தான்.
ம். ஓகே.
அப்போ இதெல்லாம் பொறுத்து புரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொன்ன ரெண்டாவது சொன்ன லாஜிக் இருக்கு இல்லைங்களா, சூரியனோட வக்கர பரிவர்த்தனை கிரகங்கள் சேரும் பொழுது அப்பாவுக்கு 2 மனைவி இருக்கும்.
ம்,
இந்த அப்பாவுக்கு 2 மனைவி இருக்கிறவங்களுடைய கேஸெல்லாம் பார்த்தீங்க, அப்பாவுக்கு ஏதாச்சும் அஃபேர் இருக்கிறவங்க மனைவி, இல்லைன்னா அப்பா இறந்தவங்க மனைவிலாம் அவங்களுடைய பிள்ளைகளை பார்த்தீங்கன்னா maximum government employee, Government, அரசியல், சொந்த தொழிலுக்குள்ள தான் இருப்பாங்க.
okay. ம். ம். ம்.
இதெல்லாம் ஒரு லாஜிக், ஓகேங்களா? அதுக்கப்புறமா எல்லா கவர்மெண்ட் எம்ப்ளாய்க்கும் தலைவலி இருக்கும். காரணம் என்ன? சூரியன்.
ம். ம்.
எல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கும் ஒத்த தலைவலி, மைக்ரேன் தலைவலி இருக்கும்.
ம். ஓகே.
இது வந்து காமனான பிரச்சனை. இதை பார்க்குறப்ப தெரியும், ஆனால் இதை மாற்ற முடியாது. சார் எனக்கு அரசு உத்தியோகம் இல்லை, எனக்கு சூரியன் பவராக இல்லை, சூரியன் பவர் ஆகிறதுக்கு ஏதாச்சும் பூஜை கீஜை பண்ணணுமா அப்படின்னா அதெல்லாம் சாத்தியம் இல்லை.
ம்.
உங்களுக்கு என்ன விதிச்சிருக்கோ அது நடக்கும், விதிக்காதது எதுவுமே நடக்காது என்ன பண்ணாலும்.
ம்.
இதுதான் லாஜிக். அப்போ சூரியன் பவர் ஆச்சான்னு கண்டுபிடிங்க. அப்படி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு தொழிலோ சொந்த தொழிலோ கண்டிப்பான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்போ கிடைக்கின்றது நியரஸ்ட் ஜாத ஜோசியரை போய் பாருங்கள். இல்லைன்னா நீங்களே உட்காந்து அடுத்தடுத்த வீடியோக்களை பாருங்கள், நான் லிங்க் சொல்கிறேன் உங்களுக்கு.
அனலைஸ் பண்ண வேண்டியது. Super sir.
சரி, ஓகே ஓகே
ஸோ இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் உங்கள பார்க்குறேன். ரொம்ப ப்ராக்டிக்கலா, எதார்த்தமா இதுதான் அப்படின்றத சொல்றீங்க.
ஓகே ஓகே.
அதுவே கேட்க சந்தோஷமா இருக்கு. இப்போ இதுல பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து கோவில் கோவிலா போவாங்க.
ம் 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 ம்.
என்ன போ சொல்லிட்டாங்க. நான் இந்த கோயில் போறேன், எனக்கு வேலை கிடைக்கும். அந்த மாதிரி ஏதாவது கனெக்ஷன்ஸ் எதுவுமே கிடையாது.
இல்லை, அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இல்லை. எதுவுமே இல்லை. அது வந்து என்னென்னா ஒரு நம்பிக்கை, ஒரு ஒரு விஷயத்தை முயற்சி எடுக்கிறோம், தோல்வியிலே இருக்குது, கண்ணுக்கு தெரியாத ஏதோ ஒன்று செஞ்சு கொடுத்துருவோமே, அப்படி செஞ்சுன்னா சரியாயிருமே, இப்படி செஞ்சால் சரியாயிரும்னு சொல்லி ஏதோ இந்த வயிற்று வலி வந்து உனக்கு கசாயம் கரைச்சி கொடுத்துற மாதிரி எங்கேயாச்சும் போயிட்டே இருப்பாங்க.
ம். ம். ம்.
இறைவன் என்பவர் கும்பிட்டா தான் கொடுக்கணும்னா அவர் இறைவனே கிடையாது. எங்கேயுமே போய் தேட தேவையில்லை. அதுவும் இல்லாமல் எல்லா இடத்துலையும் இருக்கிறார்ல, அவர் என்ன அங்கே போய் தான் கும்பிடணுமா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
உண்ம. ம். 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 ம்.
இது வந்து ஒரு சாரார் சம்பாதிக்கிறாங்க, ஒரு சாரார் நம்புகிறாங்க. இப்போ என்கிட்டே பரிகாரம் இல்லைன்னு சொல்கிறேன், என்கிட்ட வரவங்கள எந்த கோயிலுக்கு போகணும்னு கேட்பாங்க.
ஆ.
நான் ஒரே ஒரு கோயில் தான் பரிந்துரைக்கிறேன், கம்போடியா போங்க சிவன் கோயிலுக்கு, உங்களை அங்கே போய் ஒரு 5 வாரம் விளக்கேற்றுங்க அப்படின்னு சொல்ல வேண்டியதாக இருக்குது இல்லைங்களா?
ம்.
அப்போ இங்கேருந்து அங்கே கம்போடியா போகிறதுக்கு யாருனாலே முடியாது.
ஆ. ம். ம். ம்.
அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா சின்னதாக ஈஸியாக, அதாவது வந்துங்க மக்கள் வந்து ஒரு 500 ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னா வேலைக்கு போகணுன்னா அழுகுறாங்க. கோயிலுக்கு போனால் 500 ரூபா கிடைக்குன்னா ஈஸியாக இருக்கு இல்லையா, போய் விளக்கேற்றுறது ஈஸியாக இருக்குது.
ஆமா. ம். ம். ம்.
எல்லாருனாலையும் சுலபமாக முடியுதுனோடனே அதை செஞ்சு பார்த்துடலான்னு பார்க்குறாங்க.
ம்.
நான் வழிபாடை குறை சொல்லலை, வழிபாடு மொத்தத்துக்கு போங்க, எல்லாத்தையும் கேளுங்களேன், எதுக்கு போய் வேலை மட்டும் கேட்கணும் இல்லைங்களா?
ஆ. ம். <laughs> சூப்பர்.
எல்லாத்தையும் கேட்கலாம். வழிபாட்டுக்கும் ஜோதிடத்துக்கும் தொடர்பு இல்லை, சரிங்களா?
Super sir.
ஆன்மீகம் அப்படிங்கிறது வேற, வழிபாடுகள். இப்போ நான் ஒருவேளை நீங்கள் வந்து வேறு கேஸ்ட்டாக இருக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேறு ரிலீஜியனாக இருக்கிறீங்க, நான் என்னத்தை சொல்கிறது இப்போ இல்லைங்களா?
ம். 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 புரியுது.
அப்போ நான் மசூதி போங்க, தேவாலயம் போங்கன்னு நான் உங்களுக்கு சொல்ல முடியாது.
ம். ம். ம்.
அப்படி சொன்னால் நான் வேறு கேஸ்ட்டில் இருக்கவங்களாம் மதம் மாற்றுற மாதிரி ஆயிரும். இதெல்லாம் எதுவுமே இல்லை. உங்களுக்கு ஜாதகத்தில் இருக்குது, நடக்கும்.
ஆ.
நீங்கள் கும்பிட்டா கும்பிடுங்க, கும்பிடாட்டினா போங்கன்றதான், சரிங்களா?
ஸோ சார், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, நான் இப்போ கவர்மெண்ட் ஜாப் பத்தி கேட்டேன். பட் அப்படியே நம்ம வந்து ஓனா பிஸ்னஸ் பண்ற டாப்பிக்கும் வந்தது. அதில ஒரு சின்ன டவுட். சிலர் பார்த்தீங்கன்னா, பார்ட்னர்ஷிப்பே உனக்கு ஒத்தே வராது அப்படின்னுவாங்க. அது சொன்ன மாரியே பார்ட்னர்ஷிப் பண்ணா நிறையா சொதப்பலும் நடக்கும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
சிலர் வந்து தனிச்சு பண்ணா தான் சிலர் வந்து கூட்டு தொழில் தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்.
ஸோ அந்த மாதிரி ஏதாவது இருக்குங்களா?
ஒரு ஜாதகத்தில் சூரியன் பவரானா என்ன சொல்லியிருக்கோம்னா பிஸ்னஸ்ஸு, இல்லைனா வந்து கவர்மெண்ட் ஜாப்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆமா. ஆ.
சரி, நான் இப்போ பிஸ்னஸ் தான் பண்ண போகிறேன், அந்த பிஸ்னஸை நான் வந்து எப்படி பண்ணணும்னு கேட்பாங்க.
ம்.
அப்போ செவ்வாய் என்ற கிரகம் தான் வந்து பங்குதாரர்களை குறிக்கக்கூடிய கிரகம்.
ஓகே.
ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் அமைதியாக எதுவுமே இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இவங்க பார்ட்னர்ஷிப்போட சேர்ந்து உருட்டி ஓட்டிடலாம். பவர் ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுடைய அவங்க வழியாக உங்களுக்கு ஏமாற்றங்களை ஏற்படுத்தும்.
ஓகே.
அப்போ ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு, ஆட்சி உச்சம் நீச்சம், இந்த 5 8 விதிகள் சொல்கிறேன் நான்.
ம்.
என்னென்னா வக்ரம் பரிவர்த்தனை விளிம்பு, ஆட்சி உச்சம் நீச்சம், ஆட்சிக்கு 7, அதுக்கப்புறம் ராகு கேதுக்கு 1 5 9 செவ்வாய் இருந்தால், இந்த 8 விதிகளில் செவ்வாய் ஒரு ஜாதகத்தில் இருந்தால் கண்டிப்பாக நிச்சயமாக நீங்கள் சொந்த தொழிலில் பார்ட்னர்ஷிப் போகக்கூடாது. போனால் கண்டிப்பாக அவர் நல்லவராக தான் இருப்பார், உங்கள் நேரம் என்ன ஆயிரும், அவரையும் சேர்த்துக்கு எடுத்து விட்டுரும்.
ம்.
சரிங்களா?
ஓகே.
அப்போ அவர் மேலே பகையாகி பணம் போய் எல்லாம் போகிறத விட சின்னதாக பண்ணால் கூட நீங்கள் வந்து பார்ட்னர்ஷிப் பண்ணால் பண்ண ஒன்று.
ம் ம் ம்.
இவங்க கடன் வாங்கி முதலீடு செய்யக்கூடாது.
ஓகே.
நிறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு 2 கோடி ரூபா கிடச்சா கடன் எங்கேயாச்சும் கிடச்சா பெருசாக டெவலப் ஆகலாம்.
ம் ம்.
காசுக்கு முக்கியம் இல்லை, நீங்கள் சுயமாக முன்னேறி வரணும். இந்த மாதிரி நபர்கள் எல்லாருமே என்ன கம்மியாக ஆரம்பித்து கை காசை போட்டு ஆரம்பித்து பெருசாக வரணும்.
ஓகே.
கடன் வாங்கி தொழில் செய்வது, கடன் கொடுப்பது, பார்ட்னர்ஷிப் வச்சுக்கிறது, அதே மாதிரி ஷேரில் பணம் போடுறது, இந்த மாதிரி எந்த விஷயங்களை பிறரை நம்பி செய்யக்கூடிய முதலீடுகளை தவிர்த்தால் இவங்க நல்லா இருக்கலாம்.
ம்.
இந்த செவ்வாய் பவரானவங்க கண்டிப்பாக நீங்கள் சுய தொழில்னா பண்ணுங்கள், என்ன வேணாலும் பண்ணுங்கள், காசை மட்டும் அடுத்தவங்களை நம்பி முதலீடு செஞ்சால் கண்டிப்பாக லாஸ் ஆயிரும். நிறைய பேர் என்ன செய்வாங்கன்னா பிஸ்னஸ் பண்ணாமல் வேலைக்கு போவாங்க.
ஓகே. ம் ம் ம்.
ஐடியில் இருக்கிறேன் சார், நான் வந்து அதில் இருக்கேன் இதில் இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஆனால் வந்து என்ன செய்வாங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு சிப்பு கிப்புன்னு சொல்லி யாராச்சும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு சொல்லி போடுவாங்க.
ஆமா ஆமா.
செவ்வாய் பவரானவங்க எங்கே கொண்டு போய் காசை போட்டாலும் கடைசியில் காசு வராது.
ஓகே.
ஆரம்பத்தில் எப்பவுமே சீட்டு குலுக்கி போடுறவங்க 3 சீட்டு விளாட்றவங்க பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு 50 ரூபா வரைக்கும் கொடுப்பான் இல்லைங்களா? 5 ரூபாவில் ஆரம்பிச்சு 50 ரூபா வரைக்கும் கொடுப்பான்.
ஆமா. ஆ.
500 ரூபா போடுறப்ப எடுத்துருவான்ற மாதிரி.
ஆமா ஆமா.
அப்படி தான் இந்த விளையாட்டுலாம் செவ்வாய் அதிகாரமானவங்களுக்கு இருக்கும். செவ்வாய் பவரானவங்க எல்லாத்துக்குமே வந்து 500 ரூபா போடுறப்ப வரும், 5000 ரூபாய் வரும், 50,000 ரூபா போகிற 5 லட்ச ரூபா வரும். இவங்க இடத்தெல்லாம் விற்றுட்டு வந்து 40. ஒருத்தர் என்கிட்ட ஒரு கிளைண்ட் வந்தார். நான் வந்து ஒரு ஜாபில் இருக்கேன், பிஸ்னஸ் இருக்கேன், பிஸ்னஸை க்ளோஸ் பண்ண போகிறேன், என்ன பண்ண போகிறீங்க?
ம் ம்.
என் ஒய்ஃப் வந்து ஒரு ஒர்க்கில் இருந்தாங்க. அவங்க ஒர்க்கெலாம் இது செட்டில் பண்ணிவிட்டு 1.5 கோடி ரூபா வந்து செட்டில்மெண்ட் வாங்கினாங்க. வாங்கி மொத்தத்துக்கு ஷேரில் போட்டாங்க. இப்போ 4 கோடியாக மாற்றிட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நானும் என்னுடைய பிஸ்னஸாக க்ளோஸ் பண்ணிவிட்டு வரப்போகிறேன் சார், கஷ்டம் சார் அப்படிங்கிறேன். ஜாதகத்தில் சரியில்லை, 5 வீடு வச்சுருக்கேன் சாருங்கிறாரு. சரி, 5 வீடு நீ உள்ள தான் விட போகிற இல்லைங்களா?
ம். <laughs>
அப்போ என்னென்னா நம்ம சொன்னாலும் அவங்களுடைய கெட்ட நேரம் கேட்க மாட்டாங்க, நடக்கும் நடக்கும்.
ஆ, கரெக்ட். ஸோ அப்ப நீங்க சொன்ன மாரி நடக்கணும்னா நடந்தான்.
அப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, இது மாதிரி இருந்தால் உங்களால் போகாமலாம் இருக்க முடியாது, கையை அரிச்சுக்கிட்டே இருக்கும்.
<laughs> ம்.
அப்போ அளவாக போட்டு விளாடுங்கன்னு தான் சொல்கிறேன். இப்போ என்கிட்ட ஒருத்தர் கேட்பார், சார் எனக்கு வந்து அவரே கிளாஸ் எடுத்தார்.
ஓகே. ம்.
அப்போ ஜாதகம் பார்க்குறப்ப சொல்கிறோம், சார் உங்களுக்கு ஜாதகம் இது ஒத்து வராது ஷேரு, எனக்கு ஷேரில் எத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு தெரியாது, இதுக்காகவே படிச்சிருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு கிளாஸ் எடுக்கிறார்.
<clears throat>
எவ்வளோ அமௌண்ட்டு போடணும், எப்படி எடுக்கணும்னு.
ஓகே. ம் ம் ம்.
சரி, உன் தலையெழுத்து ஒன்றும் விடாது, 50,000 ரூபா போட்டு விளாடு, இல்லைன்னா 1 லட்ச ரூபா போட்டு விளாடு, 2 லட்ச ரூபா ஆனோடனே 1 லட்ச ரூபா எடுத்துரு, திருப்பி அந்த 1 லட்ச ரூபாய் ஹோல்டு பண்ணிக்க, 1 லட்ச ரூபா லிமிட்டை தாண்டவே விடாது எங்கேயுமே.
<laughs> ஓகே. ம் ம் ம்.
ஒரு 3 லட்ச ரூபா வந்துருச்சு அப்படின்னா 2 லட்ச ரூபா எடுத்து நீ உன் செலவுக்கு வச்சுக்க, 1 லட்ச ரூபாய் மட்டுமே வச்சு உருட்டிக்கிட்டு இரு.
ம்.
ஏன்னா போனால் போயிட்டு போது அந்த 1 லட்ச ரூபா நீ என்ன செய்வேனா அப்படின்னா 1 லட்ச ரூபா போடுவா, 5 லட்ச ரூபா ஆகும், அப்புறமா வீடை விற்று லேண்டை விற்று 48 லட்சம் 50 லட்சம் போட்டு மொத்தத்துக்கு போயிடும்.
ஆமா ஆமா. ம். கரெக்ட்.
அப்போ யாரெல்லாம் இந்த பங்கு சந்தை சம்மந்தமாக ஆலோசனை தரவங்க, ஜோசின்னு சொல்கிறவங்க, இவங்களாம் சூப்பராக சொல்லுவாங்க, அந்த சேரை வாங்க இந்த சேரை வாங்கணும். அவங்கள்ட்டையும் போய் கேட்டீங்கன்னா 50 லட்சம் தோற்று வச்சுருப்பாங்க. சரிங்களா? அதனால் வந்து செவ்வாய் அதிகாரமானால் உங்களுக்கு யார் வழிகாட்டினாலும் தோல்வி உறுதி.
ஸோ நீங்கள் வந்து யாரையும் நம்பாமல் நீங்களே தொழில் பண்ணணும். செவ்வாய் பவர் ஆயிடுச்சு அப்படின்னா இப்படி தான் இருக்கும் அப்படிம்பாங்க.
ம். ஓகே.
இது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, வீட்டில் ஹிந்து குடும்பமாக இருந்தால் முருகன் பேர் இருக்கும் குடும்பத்தில்.
ஓகே.
அப்படி இருந்தாலே வந்து அவங்க செய்யக்கூடாது.
ம்.
அப்புறம் மணிகண்டன், சுப்பிரமணி, வேலு, பாண்டி இந்த மாதிரி பேர் இருக்கும்.
ம். ம். ம்.
அப்புறம் பூக்கள் பேர் பெண்களுக்கு இருக்கு இல்லைங்களா, அவங்க குடும்பத்தில் யாராச்சும் இருந்தாங்க, சித்தி இருக்குது, அத்தை இருக்குது, பாட்டி பேர் செண்பகம், இப்படிலாம் இருந்துச்சுன்னா அவங்க சேர் பக்கமே போகக்கூடாது.
ம். ஓகே.
அப்போ எல்லாமே செவ்வாய் பவரானதான் அந்த பேர்லாம் வரும்.
ம். ம்.
அப்போ செவ்வாய் பவரானவங்க யாரும் இந்த பக்கமே போகக்கூடாது. போனாங்கன்னா கண்டிப்பாக லாஸ் உறுதி. அப்போ என்ன செய்யலாம்னா, ஒன்று நான் போய்தான் ஆவேன், நான் தலகளாகத்தான் குதிப்பேன், கவுண்டமணி ஒரு படத்தில் சொன்ன மாதிரி போய் குதிச்சா கையில் கொஞ்சம் காசை வச்சுட்டு இதை விளாடுங்க.
ம். <laughs> ஆ. ஓகே.
மொத்த சோர்ஸையும் கொண்டு போய் அதில் போடாதீங்க அப்படின்னு தான் என்னுடையது. அப்போ பார்ட்னர்ஷிப் செய்யக்கூடாத ஜாதகங்கள் செவ்வாய் பவரானது. அப்போ இதெல்லாம் கம்பைன் பண்ணி நம்ம வந்து ஒரு ஜாதகத்துக்கு பலன் சொல்கிறோம். சிலர் ஏற்றுக்குவாங்க, சிலர் கொஞ்ச நாள் அடிபட்டு வருவாங்க. ஏன்னா விதி இருந்தால் அடிபடணும் இல்லைங்களா.
ஆமா. ம்.
அப்போ அடிபட்டு திருப்பி வரும்போது நம்ம அப்பயும் கைடன்ஸ் கொடுக்குறோம். இதில் ஒரு பையன் வந்து ஒரு 20 வயசு பையன், அவன் வந்து இப்போ என்ன செய்கிறான்னா, நான் ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி படித்து முடிக்கிறான்.
சரி.
ஒரு 20 வயசு பையன் ஒரு 5 பேர் சேர்ந்துக்கிட்டு ஃப்ரெண்ட்லாம் சேர்ந்து ஹோட்டல் ஆரம்பிக்கிறோம் அப்படிங்கிறான். வீட்டில் என்ன சொன்னாலும் அவன் கேட்க போகிறதில்ல. 50,000 ரூபா கொடு, 1 லட்ச ரூபா கொடுன்னு கேட்குறான். அவனுக்கு கொடுத்தாச்சு. 10 பேர் சேர்ந்து 5 பேர் சேர்ந்து ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கிறானுங்க.
ம். ம்.
கடுமையாக கஷ்டப்படுறானுங்க. ஒரு 6 மாதம் கழிச்சு ஹோட்டலை மூடிடுறான். இந்த 50,000 ரூபா என்னவா எடுத்துக்கணும் நம்ம அப்படின்னா, அவனுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு, வாழ்க்கை கற்றுக்கிறதுக்கான ஒரு ஃபீஸாக கொடுக்கலாம்.
உண்ம.
நான் சொல்கிறது இது நான் குறை சொல்லலை.
புரியுது. ம்.
அப்போ ஒரு பையன் வாழ்க்கையை துவங்குறான். நீ வந்து பார்ட்னர்ஷிப் போடுற, உனக்கு வந்து செவ்வாய் பவராக இருக்குது, நீ போகக்கூடாதுன்னு சொல்லி அவனோட சண்டை போட தேவையில்லை. 50,000 தானே, 1 லட்சம் தானே, பையன் கற்றுக்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் போட்டிங்கன்னா தான் அவன் வாழ்க்கையை கற்றுக்குவான். அப்போ வாழ்க்கைக்கான ஃபீஸாக தான் அதை எடுத்துக்கணுமே தவிர இதை நம்ம இதை முதலீடாக எடுத்துக்க தேவையில்லை. சிறு வயது அவன்.
புரியுது, புரியுது. ம்.
அப்போ இது மாதிரி அதாவதுங்க ப்ராக்டிக்கலாக யதார்த்தமாக என்ன மாதிரி சுச்சுவேஷன்லாம் இவன் இன்வெஸ்ட் பண்ணுறான். அப்போ அவனுக்கு 35 வயசு ஆகுது. வீடை விற்று கூட எனக்கு ஒரு பையன் நேற்று போன ஜாதகம் கேட்குறான். வீடை விற்று 52 லட்ச ரூபா வருதான்.
ம்.
52 லட்ச ரூபாவில் வந்து அப்பாவுக்கு 5-5 லட்சம் போட்டு, அம்மாவுக்கு அப்பாவுக்கு 5-5 லட்சம் போட்டு மீதி 40 லட்ச ரூபா வருது. நான் தொழில் பண்ண போகிறேங்கிறான். அந்த வீடை விற்று தொழில் பண்ண நீ சும்மா இருக்கலாம், சரிங்களா?
உண்ம. ஆமா.
அப்போ எவ்வளோ முதலீடு போடுறோம், எந்த ஆதாரத்தை போடுறோம் அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து போடணும்.
ம்.
நான் வந்து முதலீடே இல்லாமல் ஒன்றுமே செய்யாதீங்கன்னு சொல்லலை. எவ்வளோ முதலீடு போடுறோம், செவ்வாய் வீக்காக இருக்குது நம்மளுக்கு, எங்கேயும் இந்த காசு லாஸ் ஆக போகுது. அப்போ இதை வச்சு நம்ம அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கு ஒரு படியாக பயன்படுத்தலாம். நான் இதை போட்டால் தான் அடுத்த இதுக்கு ஏற முடியும், இந்த இது போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற ஸ்டேஜ் இருக்கும் இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ நீங்கள் யாரை வேணாலும் வச்சு நம்பி முதலீடு போடலாம்.
ஓகே.
என்னுடைய ஆதாரமே இதுதான், என்னுடைய கனவே இதுதாங்கிறப்ப நீங்கள் போடாமல் இருக்கிறது சேஃப். அப்போ இது ஏமாறணும்னு விதி இருந்தால் ஏமாறுவீங்க. அந்த ஏமாற்றத்தையும் உங்களுக்கு பாசிட்டிவாக மாற்றிக்கிங்கன்னு சொல்கிறேன்.
ம்.
ரொம்ப நெகட்டிவாக போகக்கூடிய ஏமாற்றத்தை கொஞ்சம் கவனமாக இருங்க. அப்போ செவ்வாய் பவராக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஏமாற்றம் கூட உங்களுக்கு நல்ல ஏமாற்றமாக வச்சுக்கிறதுக்கான சோர்ஸுகளை ரெடி பண்ணிவிட்டு முதலீடு செய்யும். கண்டிப்பாக அந்த காசு போயிடும், அது வரவே வராது.
ஆமா.
நான் ஓப்பனாகவே சொல்லுவேன். ஆனால் பத்திரமா இருந்துங்கன்றது என்னுடைய அட்வைஸ்.
சூப்பர் சார். ரொம்ப ரொம்ப ப்ராக்டிக்கலா நீங்க வந்து சொல்றீங்க.
ஓகே ஓகே
அண்ட் வந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் நம்ம ஜோசியரை போகணும்னு கூட அவசியம் இல்லை, நம்மளே அனலைஸ் பண்ணிக்கலான்ற ஈஸி ஃபார்முலாவும் சொல்லி கொடுக்குறீங்க.
ஆமாம், கண்டிப்பாக.
ஸோ நிச்சயமாக இன்றைக்கி சொன்ன நீங்கள் எல்லா தகவலுமே வியூவர்ஸ்க்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நன்றி சார்.
நன்றி.
ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா Ka Parthiban சார் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப யதார்த்தமாக பேசினாங்க. எனக்கே ரொம்ப பிடிச்சி நான் வந்து நிறைய விஷயங்கள் கேட்டுட்டு இருந்தேன். ஸோ நிச்சயமாக இந்த எபிசோடு உங்கள் எல்லோருக்குமே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.